பார்த்தீங்களா? வணக்கம், இது உங்கள் bhavani amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜவ்வரிசி வத்தல் புதினா ஃப்ளவரோடு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ ஜவ்வரிசி ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை கிலோன்றது வந்து இந்த கப்பில் ஒன்று பிடிக்கும், இது அரை கிலோ பிடிக்கும் இந்த கிண்ணம். இதில் நான் ஒரு ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊறணும். இதுக்கு வந்து நான் அரைக்கட்டு புதினா எடுத்திருக்கேன். புதினா அரைக்கட்டு, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா. இதுதான் இதுக்கு தேவையானது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். நான் குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த கப்பால் நாலு நாலு கப்பு வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு நாலு கப்பு ஜவ்வரிசியில் ஒரு ரெண்டு கப்பு ஊற வச்சுருக்கிறேன். மொத்தம் ஆறு கப்பு தண்ணி தேவைப்படும். இப்போ தண்ணி காயட்டும், நம்ம புதினா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாமா. இப்போ இந்த ஜவ்வரிசியை இதில் ஊற்ற வைக்கலாம். இப்போ கை எடுக்காமல் தடவிக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதி வரும். இது நல்லா வேகணும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்குது இல்லையா, இது நல்லா சீக்கிரம் வந்துடும். இந்த தண்ணி கொதிச்சுதுன்னா இந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுது இல்லையா, இது வந்து அப்படியே கண்ணாடி கலரில் மாறிடும். அதான் கஞ்சியோட பதம். இப்போ நம்ம இதை கைவிடாமல் தழுவிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா பாதி இப்போ வந்து கண்ணாடி மேலே தெரியுதுங்களா கண்ணாடி பதம். இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுதுன்னா ஃபுல்லும் கண்ணாடியாக தெரியும். அதில் இப்போ கொஞ்சம் ஒயிட் கலரில் தெரியுது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருந்தோமா நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்துடும். நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் இப்போதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? இந்த இதேமாரி ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருப்போம். பாருமா, நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற புதினாவை சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிடலாம். இந்த புதினா சேர்த்ததுனால வாசம் நல்லா கம கமன்னு இருக்குது. இதை நீங்கள் செய்யும் போது இதோட வாசம் எப்படின்னு நீங்களே உணருவீங்க. பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது நல்லா பதம் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அரை மணி நேரம் பொறுத்து மேலே கொண்டு போய் காய வச்சிடலாம். ஒரு ஈர துணியை, வெள்ளை துணியை, வேஷ்டியை வந்து நனைச்சி ஈரம் இல்லாமல் புழிஞ்சி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வத்தல் விட்டுக்கலாம். இதுமாதிரி சட்னி கரண்டி தான் எடுத்திருக்கேன். இப்படி ஒரு கரண்டி விடணும். இப்படி ஒரு ஒரு கரண்டி கொஞ்சம் தொலை தொலைவாகவே விடலாம். இதை நீங்கள் வெயிலுக்கு முன்னாடி விட்டுடுங்க. ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்தீங்கன்னா வெயில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம விட்டுடலாம். இந்த மாதிரி எல்லா கஞ்சியும் விட்டு விட்டுடலாம். நம்ம விட்டதும் பாருங்கள் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். அவ்வளோதான், ஊற்றி முடிச்சாச்சு. இதுக்கு ரொம்ப செலவுலாம் இல்லை. ஒரு அரை கிலோ மாவு ஜவ்வரிசி, புதினா ஒரு அரை கட்டு, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, உப்பு, அவ்வளோதான் இதோட தேவையான பொருட்களே. ஈஸியாக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு மாத கணக்கில் இந்த வத்தல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது பெரியவங்கலேருந்து சின்னவங்களுக்கு வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வத்தலை. காயட்டும் பார்க்கலாம். பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. இப்போ துணியிலேருந்து வத்தல் எடுத்துடலாம். காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை இந்த துணியை திருப்பி போட்டு தண்ணி தெளித்து வத்தல் எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு தான் தண்ணி தெளிக்கணும். அப்படியே முன் பக்கம் வைக்கக்கூடாது, பின் பக்கம் தான் தெளித்து எடுக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறணும். அப்போ தான் எடுக்க நல்லா வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிட்டு இருக்கும், பார்க்கலாம் எடுத்து. பாருங்க நல்லா முத்து முத்தாக இருக்குது பாருங்க.
இது தண்ணி கொஞ்சம் நிறைய பிடிக்கும், அதனால் நல்லா தாராளமாக தெளிச்சிக்கலாம். மறுபடியும் காய தானே வைக்க போகிறோம், அதனால் பயம் இல்லாத நிறைய நல்லா தாராளமாக தெளிச்சிக்கலாம். இது மைக்கா பேப்பரில் போட்டால் நல்லா டக்குன்னு வந்துருக்கும். துணியில் போடுறோம் இல்லையா, அதை கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் இதுவாக கஷ்டமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் தண்ணி நல்லா தாராளமாக தெளிச்சிக்கலாம். தெளிச்சிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற விட்டோமா எடுக்க ஈஸியாக வரும். என்ன வத்தல் கலராக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, நம்ம இதில் புதினா சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால தான் இது அந்த மாதிரி இருக்குது. எடுக்கும் இந்த தண்ணி தெளித்து எடுக்கும்போதே நல்லா வாசனையாக இருக்குது. அந்த புதினாவோட வாசம் கம்ம கம்முன்னு இருக்குது. இது காய வச்சு பொரிக்கும் போதும் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இது ஒரு நம்ம வந்து கலர் ஃபுட்லாம் சேர்க்கலை, நேச்சுரல் தான். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குன்னு வரும். இதே மாதிரி அரிசி மாவும் ஜவ்வரிசியும் வச்சு வத்தல் போட்டுருக்குறோம். அதோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்குறோம், பாருங்கள். தண்ணி தெளித்து எல்லா வத்தலையும் எடுத்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குது முத்து முத்தா. இதை வெயிலில் காய வச்சுட்டு வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, நல்லா காய வச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. நான் அரை கிலோ ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அளவு வந்திருக்குது. நீங்கள் டபுளாக எடுத்தீங்கன்னா டபுள் குவான்டிட்டி கிடைக்கும். நல்லா காய வச்சு எடுத்துட்டீங்கன்னாக்கா ஒரு ஈரம் இல்லாத டப்பாவில் போட்டு வச்சுக்கணுமாக்கா நமக்கு தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சி இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி காஞ்சி இருக்கணும் வத்தல். பார்த்தீங்களா? இந்த மாதிரி காஞ்சி இருந்தால் தான் நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு கரெக்டாக இருக்கும். இது எப்படி வருதுன்னு பொரிச்சு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றுறேன், காயிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வத்தல் போட்டு எடுக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருது. நல்லா முத்து முத்தா ஜவ்வரிசி தெரியுது பாருங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. பொரிச்சு எடுத்தாச்சு. புதினா ஜவ்வரிசி வத்தல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம வத்தல் எந்த சைஸில் போட்டிருக்கோம், பொரிச்சு எடுத்தது எந்த சைஸில் இருக்கு பாருங்க. நல்லா பெருசாக இருக்கு பாருங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது கொஞ்சம் கலராக இருக்கும், ஏன்னா நம்ம அந்த புதினா சேர்த்ததுனால அந்த மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது எப்படி செஞ்சேன்னா, அரை கிலோ மாவு ஜவ்வரிசி வாங்கிட்டு வந்திருந்தேன். எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கு ஒன்றுக்கு ஆறு தண்ணி ஊற்றணும். நம்ம எதில் அளவு எடுக்கிறோமோ அதில் ஆறு தண்ணி எடுக்கணும். நாலு வந்து சுடு தண்ணிக்கு காய வச்சுட்டு இருந்தேன். நல்லா அடிகனமான பாத்திரத்தில் ஊற வச்ச ஜவ்வரிசியை அதில் கொட்டி கலரணும். நான் வந்து இதில் pudhina flavour சேர்க்க போகிறேன். அதனால் அரைக்கட்டு புதினா, அதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துன்னு வந்து இந்த ஜவ்வரிசிலே சேர்த்து கலரிடுறோம். நல்லா கிண்டிக்கினே இருக்கணும் கை விடாமல். நல்லா அந்த கண்ணாடி பதம் வரும். அந்த கஞ்சி பதத்துக்கு வந்ததை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டுன்ட்டு நம்ம மேலே எடுத்துமே மட்டும் நல்லா காய வச்சிடுறோம். இது ஒரு ரெண்டு நாள் ஆகும் காயறதுக்கு. காஞ்சதும் பின்னால் தண்ணி தெளித்து எடுத்துட்டு அது ஒரு ரெண்டு நாள் ஆகும் காயறதுக்கு. காஞ்சதும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோமா நல்லா கிறிஸ்பியான ஜவ்வரிசி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டு செஞ்சு பாருங்கள். எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கமெண்ட்ஸ்லேயே சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.